திருப்பார்கடலை கடைத்த அந்த காலத்தில்
லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அசுரர்களும் ஒன்று கூடி அமிர்தத்தை பெற கடலை கடைந்தனர். அந்த பெரிய கடலின் நடுவில் இருந்து ஒரு பொன்னொளி மெதுவாக மேலெழுந்தது. அது சாதாரண ஒளியல்ல, உலகையே ஒளியால் நிரப்பும் மகாலட்சுமி தேவி. தாமரை மலரில் நின்று பொன்னின் பிரகாசம் போல ஜொலித்து அவள் சிரித்த கணமே தேவர்கள் அனைவரின் முகத்திலும் நம்பிக்கை மலர்ந்தது. அவள் பார்த்தாள் வலிமை, கருணை, தர்மம் நிறைந்த ஒருவரை, மகாவிஷ்ணுவை. அந்த நொடியில் இவரே என் துணை என்று laksmi மனம் முடிவு செய்தது. visnu பெருமான் ஆதிசேஷன் மேல் அமர்ந்து தெய்வீக ஒளியுடன் தோன்றினார். இது போன்ற கதைகள் கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. laksmi மெதுவாக முன்வந்து விஷ்ணுவின் கையை பிடித்தாள். தேவர்கள் மலர்மழை பொழிந்தனர். அந்த தெய்வீக தருணமே செல்வமும் சக்தியும் சேர்ந்து உலகிற்கு அருளாக வந்த நாள். எங்கே visnu இருக்கிறாரோ அங்கே லக்ஷ்மியும் இருப்பாள். வழிபட்டவன் வாழ்வில் வளம், அமைதி, செல்வம் தானாக வரும்.